மக்களே வணக்கம். இது பார்த்திங்கன்னா நம்ம எஸ்டேட்டில் காலையில் 3 மணி பள்ளத்தாக்கில் பாருங்கள், திக்கு மேகம் அப்படியே அந்த வெள்ளையாக இருக்குதே அதெல்லாம். விடிய காலையில் 3 மணிக்கு நாங்கள் வந்து எஸ்டேட்லேருந்து கிளம்புனோம். இங்கே பார்த்திங்கன்னா ஹைவேக்கு வந்துட்டுருக்கும் போது பயங்கர பனிமூட்டம், அப்படியே ரோடே தெரியல, அந்த அளவுக்கு மூடிட்டு இருந்துச்சு. லைட்டு கிட்டலாம் பாருங்கள், அப்படி ஒரு பனி. போகிற வழியெல்லாம் அப்படியே மேகம் மூட்டை மாதிரி புகை மாதிரி ஃபுல்லாக மூடிட்டு இருந்தது. இன்றைக்கி ரொம்பவே அதிகமாக இருந்தது. மக்களே வணக்கம். Welcome to Saral Jacob estate life. நான் வந்து இன்றைக்கி காலையில் சென்னைக்கு கிளம்பி வந்துட்டேன். ரொம்ப அவசரம், எங்கள் அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்கிறாங்க. அதனால் காலையில் 9 மணி ஃப்ளைட் எனக்கு. 10 மணிக்கெல்லாம் சென்னைக்கு வந்துட்டேன். இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. நீங்களாம் ப்ரே பண்ணிக்கிறேன்னு சொல்லியிருந்தீங்க, ரொம்ப சந்தோஷம், ரொம்ப நன்றி. அப்பா இப்போ கொஞ்சம் பரவாயில்லையா இருக்கிறாங்க. நான் தொடர்ந்து இப்போ சென்னையில் தான் இருக்க போகிறேன் கொஞ்சம் நாளைக்கு. என்னோடய ஹஸ்பண்ட் வந்து அங்கேருந்து வீடியோ எடுத்து அனுப்புனா நான் வாய்ஸ் ஓவர் கொடுத்து இங்கே இருக்கிற சில வீடியோஸை நான் போடுறேன். நீங்கள்லாம் தயவு செஞ்சு என்னை மன்னித்து இதை புரிஞ்சிட்டு நீங்கள் வந்து இந்த வீடியோவை சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். பாருங்கள் மக்களே, இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் வந்து மிளகு அறுவடை செய்கிறாங்க. இந்த மிளகு பார்த்திங்கன்னா ஆஃப் சீசனில் வந்திருக்குது. இப்போது மற்றவங்களுக்கெல்லாம் மிளகு இல்லை, இப்போ நம்ம தோட்டத்தில் மட்டும் மிளகு நிறைய இருக்குது. இது வந்து ஒரு நல்ல விஷயமும் ஒன்று, அப்புறம் கெட்ட விஷயமும் ஒன்று. கெட்ட விஷயம் என்னென்னா, மற்றவங்களுக்கு மிளகு இல்லாததுனால என்ன பண்ணுவாங்க, இதை திருட பார்ப்பாங்க. இப்போ தோட்டம் பெருசாக இருக்கிறதுனால யார் எடுக்கிறா என்னன்னு நம்ம கண்டுபிடிக்க முடியாது. திருடி அவங்க எடுத்துகிட்டு போய் போட்டுருவாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணோம், கொஞ்சம் பிஞ்சாக இருக்கும் போதே அறுவடை செஞ்சு கடைக்கு போட்டுடலாம். பிஞ்சு மிளகை வந்து பெப்பர் ஆயில் செய்ய யூஸ் பண்ணுறாங்க, அதனால நல்லா விலைக்கு எடுப்பாங்க. இப்போ இந்த பெப்பர் கொடி எப்படி போடுறாங்கன்னா, கொழுந்து மலையில் வந்து கிளிசீரியான்னு ஒரு மரம் ஆடு சாப்பிடுன்னு சொன்னேன்னே அந்த இலை, அது நிழலுக்கு அங்கங்கே வச்சுருப்பாங்க. அந்த கிளிசீரியா மரத்தை அடியில் இந்த பெப்பர் கொடியை நட்டுருவாங்க. நட்டு விட்டுட்டாங்கன்னா அது அப்படியே அங்கே பாருங்கள் எப்படி ஒரு மாதிரி அடர்த்தையாக பிடிச்சிருக்குது, மரமே தெரியாது. அப்புறம் அது ஃபுல்லாக பெப்பர் இருக்கும். இப்படி தான் பின்னாடி பேக்கை கட்டிட்டு அந்த காம்போடு எடுத்து எடுத்து பேக்கில் சேர்த்துப்பாங்க. அதுக்கப்புறம் ஒரு இடத்துல போய் கொட்டிட்டு அதை தனித்தனியாக எப்படி பிரிக்கிறாங்கன்றதை இந்த வீடியோவில் தொடர்ந்து பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து நமக்கு சீசன் இல்லாத காலத்தில் மிளகு வந்திருக்குது. இப்போ கலெக்ட் பண்ணிட்டு வந்திருக்கிறது எல்லாத்தையும் ஒரே பேக்கில் கொட்டி எடுத்துகிட்டு போக போகிறாங்க. இந்த மிளகு வந்து நாட்டு மிளகு, ரொம்ப நல்லாயிருக்கும், காரமாக இருக்கும், வாசனையாக இருக்கும்.
ரொம்ப நல்ல மிளகு இது. சில பேர் வந்து அறுவடை செஞ்சுட்டு அந்த காம்பெல்லாம் எடுத்துகிட்டு வெயிலில் காய போட்டு அது அந்த கருப்பு கலர் ஆனதுக்கப்புறம் எடுத்து வச்சுக்குவாங்க. சில பேர் இந்த மாதிரி பச்சையாகவே கொடுத்துடலாம். ஒவ்வொன்றுக்கும் ஒரு ரேட் இருக்குது. பாருங்கள் எப்படி செய்கிறாங்கன்னு. இன்றைக்கி தோட்டத்தில் நல்லா வெயில் அடிக்குது, மழை இல்லை. இப்போது அறுவடை செஞ்சதெல்லாம் ஒரு பேக்கில் போட்டாச்சு. இப்போ மடுவத்தில் போயிட்டு என்ன பண்ணுறாங்க பாருங்கள், இப்படி அடிக்கிறாங்க. இப்படி எதுக்காக அடிக்கிறாங்கன்னா அந்த பெப்பர் வந்து நல்லா தனித்தனியாக பிரிஞ்சு வந்துடும். இப்போ கொட்டிட்டு காம்பு இலை இதெல்லாம் எடுத்துருவாங்க. சுத்தமாக க்ளீனாக கொடுத்தோன்னா அதுக்கு ஒரு ரேட்டு தனியாக நமக்கு கொடுப்பாங்க. சுத்தமான மிளகுக்கு நல்லா வாசனையாக இருக்கும் பாருங்கள். இப்போ கால்லையும் மிதித்து எடுப்பாங்க, பேக்கில் போட்டும் அடிப்பாங்க, காலில் லைட்டாக மிதிப்பாங்க கசக்கிற மாதிரி. அப்போது அந்த இதே மாதிரி தனித்தனியாக உதிர்ந்து வந்துடும். சில பேர் கமெண்ட்டு போட்டிருந்தீங்க போன வாட்டி, ஐயே காலில் மிதிக்கிறாங்களே எனக்கு பிடிக்காது, இனிமேல் பெப்பரே சாப்பிட மாட்டேன்னு. விவசாயிங்க பொதுவாக இப்படி தான் செய்வாங்க, அதனால ஒன்றும் ஆயிடாது. எல்லா தோட்டத்துலேயும் பார்த்திங்கன்னா இப்படி தான் பெப்பர் செய்வாங்க. ஒரு அடிப்பாங்க, அதுக்கப்புறம் இப்படி மிதிச்சியும் எடுப்பாங்க. அதனால் நீங்கள் ஒன்றும் தப்பாக நினச்சிக்காதீங்க, அதனால் ஒன்றுமே ஆயிடாது, சுத்தமாக தான் இருக்கும். க்ளீன் பண்ணி காய வச்சு கொடுக்குறதுனால அதெல்லாம் ஒன்றுமே ஆகாது. என் சேனலை தொடர்ந்து பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு டெய்லி கமெண்ட் போட்டு எனக்கு சப்போர்ட் பண்ணுறவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அவ்வளோதான் மக்களே, இன்றைக்கி மிளகு அறுவடை நல்லாவே நடந்துச்சு. எவ்வளோ அழகாக தனியாக பிரிச்சுட்டாங்க பாருங்கள். இப்போ இதை ஒரு பேக்கில் போட்டு நம்ம கடைக்கு அனுப்பிடலாம். அந்த காம்பு இலை அதெல்லாம் அப்படியே ரோட்டில் கொட்டிடுவாங்க. அவ்வளோதான் மக்களே, thank you. மக்களே, இதுதான் நம்ம மிளகாய் தோட்டம். இப்போ நம்ம நர்சரியில் ரெடி ஆகிட்டு இருக்குதுல்ல ட்ராகன் சில்லி, அதெல்லாம் இப்போ நம்ம அங்கேருந்து கொண்டு வந்து இங்கே தான் நட்டு வைக்க போகிறோம். இப்போ இந்த இடத்துல பார்த்திங்கன்னா 11,000 குழி போட வேண்டியது இருக்குது. இப்போது 1500 குழி ரெடியாக இருக்குது. அந்த வேலையை தான் இப்போ எல்லாரும் பார்க்குறாங்க. ரொம்ப பிஸியாக நடக்குது. ஏன்னா அந்த மிளகா கன்று ஒவ்வொரு நாளும் உயரமாக வளர்ந்துட்டு வருது. ரொம்ப பெருசாக ஆகிட்ட அப்புறம் எடுக்க கஷ்டம். அதனால் எவ்வளோ சீக்கிரம் குழியை போட்டு முடிக்கிறோமோ அவ்வளோ சீக்கிரம் நல்லது. இதுக்கு நடுவில் மழை பெருசாலாம் வந்துருச்சுன்னா இந்த குழியெல்லாம் மூடிடும். அதனால் சீக்கிரம் வேலை நடக்கணும். உரம்லாம் போட்டு கலந்து எல்லாம் ரெடி பண்ணுவாங்க. குழி பாருங்கள் எவ்வளோ அழகாக தெரியுது.
இதுதான் உரம் மண். இதை தான் வந்து நம்ம அந்த குழிக்கு போட ரெடி பண்ணுறாங்க. இப்போ நம்ம கங்காணி அங்கே உக்காந்துட்ருக்குறாரு. அவர் நமக்கு எப்படின்னு எக்ஸ்பிளைன் பண்ணுவார், கேளுங்க. இந்த உரத்தை என்ன பண்ண போகிறாங்கன்னு.
மாட்டு உரம், ஆட்டு உரம், முட்டைக்கோழி, பாய்லர்ஸ் நாலு உரம் சேர்ந்து ஒரு கொத்திக்காய்க்கு நாங்கள் போடுவோம். ரைட், இப்போ நாங்கள் இதை குழியை துப்புரவு பண்ணுறோம். கல் இல்லாமல் எடுத்துட்டு கல்லெல்லாம் எடுத்துட்டு இப்போ நாங்கள் போடுறோம்.
பாருங்கள் எப்படி வந்து குழியை இது பண்ணிவிட்டு அதில் போட போகிறாரு அந்த உரம் மண்ணை.
மாட்டு உரம், மாட்டு உரம், பாய்லர்ஸ், முட்டை, 4 ஜாதி உரம் இதில் போடுறோம். 2 புடி. அதுக்கு பிறகு இதில் போடுறோம் பூச்சிக்கும் டைனோசரும் உரம். இதை ஆறையும் கலக்குறது. ஆறையும் நல்லா இப்படி கலக்கும். இது இப்படி நல்லா கலந்து 3 நாள் வைக்கிறதுக்கு பிறகு தண்ணி ஊற்றுவோம். தண்ணி ஊற்றினதுக்கு பிறகு தான் 3 நாள் கழித்து கண் வைக்கிறது.
பார்த்திங்கன்னா குச்சம் ரெடியாக இருக்குது வேலி போடுறதுக்கு. ஓப்பனாக நம்ம அப்படியே விட்டுட்டோன்னா அவ்வளோதான், எல்லாம் நாசமாயிடும். அதனால் பாதுகாப்பும் முக்கியம். அதுக்கும் ரெடி பண்ணி வைக்கிறாங்க. இன்றைக்கி பாக்கு அறுவடையும் நடந்திருக்குது. பாக்கு பாருங்கள், அந்த மஞ்சளாக ஆரஞ்சு கலரில் இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா ரெடி ஆகிடும். அறுவடை செஞ்சுருக்குறாங்க. அவ்வளோதான் மக்களே. Thank you, bye.